Hello friends, welcome back to my channel. இந்த ட்ரிங்க் நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. அதோட டயபெட்டிக்ஸை சரி பண்ணுறதுக்கும் இது ரொம்ப நல்லா உதவுது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம வெந்தயக்கீரையை இந்த மாதிரி இலையாக எடுத்துக்கிட்டு நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனை எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் இந்த வாட்டரை சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயக்கீரையை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு இந்த தண்ணியை ஸ்டவ் மேலே வச்சு ஒரு 5 to 6 minutes வரைய மீடியம் ஃப்ளேமில் சூடுபடுத்தணும். இந்த மாதிரி சூடுபடுத்தினா வெந்தய கஷாயம் தயாராகுது. இப்போ இதை நல்லா சூடுபடுத்தியாச்சு. இதை ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டி ஒரு கிளாஸ்ல எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கஷாயத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலையில முடியலாட்டி கூட ஈவினிங் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இந்த வெந்தய கஷாயம் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டை கொடுக்குது. அதே மாதிரி diabetes இருக்கிறவங்களுக்கு பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யுது. ஒவ்வொரு நாள் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப நல்லா உதவுது. அதே மாதிரி அதிக எடை உள்ளவங்க வெயிட் லாஸ் ஆகணும்னா கூட இந்த வெந்தய இலை கஷாயத்தை குடிக்கலாம். அதே மாதிரி ஜீரண சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த வெந்தய இலை கஷாயத்தை குடிக்கலாம். இல்லாட்டி லேடிஸ்க்கு இருக்கிற PCOD problems, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட வெந்தய இலை கஷாயம் நல்லா வேலை செய்யுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான சிம்பிளான கஷாயத்தை தயார் பண்ணி diabetes உடல் எடையை குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரியான ஈஸியான டிப்ஸை எங்கள் ஃபேஸ்புக் பேஜில் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends.